அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய ராசிக்கு அவ்வளவு சகாயமானவராக இருக்காத வித்யாகாரகரான புதன் வக்ர நிவர்த்தி பெற்று ஜென்ம ராசியில் பதினான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பலம் பெறுகிறாருங்க. அதற்கு பிறகு ஜென்ம ராசியை விட்டு மிக விரைவில் விலக இருக்கிறார். எனவே வித்யாகாரகரான புதனினுடைய வக்ர நிவர்த்தி என்பது கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயம் இனி தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல மாறுதல்களை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் இந்த வேளையில் மிக வலுவாக சுக்கிரன் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் அமரப் போகிறார். பதினேழாம் தேதி முதல் சூரியனும் ஜென்மராசியை விட்டு விலகுகிறார். அதே போன்று வித்யாகாரகரான புதனும் ஜென்மராசியில் வக்ர நிவர்த்தி பெற்று நேர்கதியில் சுபத்துவ பாதையில் வலம் வரப்போகிறார். மிக விரைவில் ஜென்மராசியை விட்டு விலகி தனஸ்தானமாகிய ரெண்டில் அவரது அதிநட்பு கிரகமான சூரியனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கும் போது பல அதிரடியான மாற்றங்கள் ஏற்பட போகிறது. எனவே இந்த வேளையில் அதற்கான நல்ல வாய்ப்புகள் நல்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது. இனி தொட்ட காரியங்கள் அனைத்திலும் கடகராசிக்காரர்களுக்கு வெற்றி என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை மிக சிறப்பாகவும் வலுவாகவும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ராசியின் அதிபதியான சந்திரனை பகை கிரகமாக பார்க்கிறார் புதன். ஆனால் அதே வேளையில் ராசியின் அதிபதியான சந்திரன் புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க. எனவேதான் அவர் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுவது நல்ல ஒரு மாறுதலை நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு பெற்றுத்தரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது ஜென்மராசியை விட்டு விலகக்கூடிய வேளையில் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி நிறைவாக பெறுவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. ஏனென்றால் கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மூன்று மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். வீரியாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் ஜென்ம ராசியில் அமர்ந்திருப்பது மட்டுமல்லாது அங்கிருந்து சப்தம பார்வையை சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் மிகவும் வலுவாக பார்க்கிறாருங்க. எனவே பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய பல தடைகள் விலகுவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே வித்யாகாரகரான புதன் நல்ல அறிவாற்றலை கொடுக்கக்கூடிய சிறப்பான ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறார். ராசியின் அதிபதியான சந்திரனும் அறிவை மிக வலுவாக கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவேதான் பொதுவாக இயற்கையிலேயே கடகராசிக்காரர்கள் அதிக அறிவாற்றல் பெற்றவர்களாகவும் அதே சமயம் எந்த காரியமாக இருந்தாலும் துணிச்சலுடன் செயல்படக்கூடிய நபர்களாகவும் பார்க்கப்படுகின்றனர். அப்படிப்பட்டவர்களுக்கு தற்போது வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய வித்யாகாரகரான புதனின் அமைப்பு காரணமாக பல மாறுதல்களை மனநிறைவு பெறக்கூடிய வகையில் சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. புதிய முயற்சிகள்ல மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பு நிறைவாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பாராத பல தடைகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் விலகும். திட்டமிட்டதை விட நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக உண்டு. ராசிக்கு மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கும்போது ராசியின் உச்சாதிபதியான குரு லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். அவருடன் மங்களகாரகரான செவ்வாயும் இணைந்து லாபஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். அஷ்டமத்தில் நிலை கொண்டுள்ள சனி வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. ராகு ஒன்பதாம் இடத்திலும் கேது மூன்றிலும் இருப்பது முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய அனைத்தையும் தகர்த்தெறியக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி பெருவாரியான கிரகநிலைகள் மிகவும் சாதகமாக கடகராசிக்காரர்களுக்கு வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக கொடுக்கக்கூடிய வகையில் அற்புதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக கொடுக்க போகிறாருங்க. எனவே பல்வேறு வகையான தடைகள் இந்த தருணத்தில் தவிடுபடியாவது கூடிய யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எனவே குடும்ப ரீதியாக இந்த தருணத்தில் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான புதிய திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்துவதற்கான யோகம் கிடைக்கிறது. ஆரோக்கியம் அபிவிருத்தியாக கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பண தேவைகள் எளிதில் பூர்த்தியாகும். பெரிய அளவில் கடன் சார்ந்த சுமைகள் உள்ளிட்ட பல சுமைகளை சந்திப்பதற்கான சூழல் இந்த தருணத்தில் ஏற்படாது. ஏனென்றால் புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றலை பயன்படுத்தி மிக சிக்கலான காரியங்களாக இருந்தாலும் அவற்றை தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழல் நிச்சயமாக உண்டு. மனதில் தெய்வீக ஈடுபாடு என்பது சற்று கூடுதலாகவே தோன்றக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எந்த செயலை செய்தாலும் மற்றவர்களுக்கு எந்த விதமான பாதிப்பு இல்லாமல் மற்ற அதே சமயம் தங்களுடைய வாழ்விலும் மிக சிறந்த வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக பெறுவதற்கான யோகம் உண்டு என்பதை வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய வித்யாகரகரான புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க. உத்தியோக ரீதியாக சனி மிக வலுவாக அஷ்டமஸ்தானத்தில் வக்ரம் பெற்று சஞ்சரிப்பது முதன்மையான நற்பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெற்றிருப்பதால் பணி சார்ந்த சூழ்நிலைகளில் மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமாக உண்டு. உணர்ச்சி வசப்பட்டு எந்த விதமான செயல்பாடுகளிலும் ஈடுபட வேண்டாம். வித்யாகாரகரான புதனும் ஜென்மராசியை விட்டு மிக விரைவில் விலக இருக்கிறார். எனவே அதுவரை பொறுமையாக இருந்தால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல்கள் உத்தியோக ரீதியாக நிச்சயமாக கிடைக்கும். வெளியில் சொல்ல முடியாத பல்வேறு வகையான தடுமாற்றங்கள் சிரமங்களிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கும். தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளை நிறைவாக பெறுவதற்கான சூழல் இந்த தருணத்தில் உண்டு.
லாபஸ்தானத்தில் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு வீற்றிருக்கிறார். எனவே எண்ணிலடங்காத அதிரடியான மாற்றங்களை இந்த தருணத்தில் நிறைவாக பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் தடையும் தாமதமும் இல்லாமல் துல்லியமாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் தொழில்துறையில் உண்டு. கலைத்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மிக நுணுக்கமாக அனைத்து விதமான பணிகளையும் கணித்து ஆராய்ந்து அதற்கு ஏற்றவாறு பல முடிவுகளை எடுப்பதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் உருவாகிறது. கலைத்துறை ரீதியாக புதிய வாய்ப்புகள் மனதிற்கு நிறைவு அளிக்கக்கூடிய வகையிலும் நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையிலும் அமைவதற்கான சூழல் உண்டு. ராகு மற்றும் கேது ஆகிய இரு கிரக நிலைகளும் மிகவும் சாதகமாக வலம் வருகின்றன. அது மட்டுமல்லாது கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் சாதகமாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் புதனினுடைய வக்ர நிவர்த்தி நல்ல மாறுதலை கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் வியக்கத்தக்க முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயம் நிறைவாக பெற முடியும். எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் வெற்றி வாய்ப்பு வலுவாக கிடைக்கிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் இனி எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பெற முடியும். விவசாயம் சார்ந்த பணிகளை முன்கூட்டியே நன்கு கணித்து செயல்படுவதற்கான அருமையான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய வேளையில் வித்யாகாரகரான புதனின் வக்ர நிவர்த்தியால் பெண்மணிகளுக்கு குடும்ப சுமையும் பணிச்சுமையும் பெரிய அளவில் குறையும். பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய திருப்திகரமான சூழல் இந்த தருணத்தில் நிறைவாக அமைவதற்கான யோகம் உண்டு. பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகுவதற்கான யோகமும் திட்டமிட்டபடி நல்ல முன்னேற்றத்தையும் ஒற்றுமையும் குடும்பத்தில் பெற முடியும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி இனி தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல மாறுதல்கள் நிறைவாக கிடைக்கும்.